<laughs> At my best. Thank you, thank you madam.
நீங்க நாளைக்கே வந்து டியூட்டில ஜாயின் பண்ணிக்கங்க.
Sure.
Okay, see you tomorrow. Come on Aditya.
Okay, bye bye.
Hi, good morning. What a surprise.
Morning morning. என் உட்பி எப்படி இருக்கான்னு ஜஸ்ட் பார்க்க வந்தேன். அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு?
பிரச்சனையா? எனக்கா? நான் இப்பதான் உங்களை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன்.
இது நீ எப்பவும் சொல்ற பதில் தான். பை the வே, உன்னோட புது கேஸ் எந்த அளவுல இருக்கு?
Today we are starting. I want to meet that Say Jacob.
டைசனும் ஆதித்யாவும் உன் ஃபோர்ஸ்ல தானே இருக்காங்க?
அவங்க மட்டும் இல்ல, RAF ஓட ஸ்பெஷல் கமாண்டோஸ் எல்லாரும் என் கூட தான் இருக்காங்க. ஒன் மேன் ஷோ காட்டுறதுக்கு இது ஒண்ணு சினிமா இல்லையே.
ஃபிளைட் ஹைஜாக்கர்ஸ் நீ சினிமா ஸ்டைல தானே பிடிச்ச? ஆபத்தோட விளையாடுற அந்த மாதிரியான ஸ்டைல் எல்லா இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்காத.
போதும், உங்க கிண்டல அப்புறம் வச்சுக்கலாம். இருங்க வரேன்.